அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் வந்து மதுரையில் இருக்க ஆனையூர் ஐராவதீஸ்வரர் கோயில் தாங்க பார்க்குறோம். சுயம்பு கோயிலுங்க. ஆயிரம் வருடம் பழமையான கோயில் இந்த கோயில். அதாவது ஐராவதி யானை வந்து இந்த சுயம்புக்கு தண்ணீர் அபிஷேகம் பண்ணி அதன் மூலமாக சுயம்பு வெளிப்பட்ட இந்த கோயிலுங்க. அதனால் இந்த கோயிலுக்கு ஐராவதீஸ்வரர் கோயில் பெயர். இங்கே வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறாரு சிவபெருமான். அன்னை வந்து மீனாட்சி தாயார். இந்த கோயிலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஐப்பசி மாதம் நடந்த நான் அன்னாபிஷேகத்தை ஃபுல்லாக உங்களுக்கு தொகுத்து நான் வழங்குறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கார்த்திகை சோமவாரம் நடந்த சங்காபிஷேகமும் உங்களுக்கு இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இங்கே நடந்த சங்காபிஷேகம், அந்த லிங்க அபிஷேகத்தில் உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா இரண்டு கண்கள், வாய் அழகாக தெரியும். நெத்தியில் அந்த மூணு பட்டை கூட தெரியும். ஏன்னா சுயம்புனால நல்லா ரொம்ப அருமையாக தெரியும். அதையும் நீங்கள் உன்னிப்பாக கவனிங்க. அதே மாதிரி திருக்கார்த்திகைக்கு விளக்கு ஏற்றி ஃபுல்லாக அந்த இருளில் வந்து அந்த கோயிலை பார்க்கும்போது சொர்க்கத்தையே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு அருமையானது. இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் இதில் கொடுத்துருக்கேன். அதனால் ரொம்ப அருமையான பதிவு. நல்லா அமைதியாக நீங்கள் பாருங்கள். முதல்ல நம்ம இன்றைக்கி அன்னாபிஷேகம் பார்க்க போகிறோம். அன்னாபிஷேகத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மீனாட்சி தாயாருக்கு விளக்கெல்லாம் போட்டுட்டு காய்கறிகள்லாம் வாங்கி எல்லாத்தையும் என்னென்னு நம்ம அவங்க எப்படி எப்படி அதை அழகுபடுத்தணும்னு எல்லாம் வச்சு ரெடியாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அடுக்கி வச்சுட்டு ரொம்ப அழகாக வந்து அந்த சுயம்புலிங்கத்துக்கு அவங்க அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அலங்காரம் பண்ணும்பொழுது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த காய்கறியெல்லாம் வச்சு இப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்களான்னு தோணுச்சு. அருமையாக அலங்காரம் பண்ணி முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அர்ச்சனைகள் பண்ண ஆரம்பித்து தீப தூப ஆராதனை காட்டினாங்க. வெண்டைக்காய், அதே மாதிரி கத்திரிக்காய், பீ கலர் பீட்ரூட் கலர் கத்திரிக்காய், அது கேரட்டு, அது பார்த்தாலே உங்களுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லா காய்கறி வச்சு பார்க்கும்போது முகத்தில் அப்படியே வந்து அவங்களுக்கு சாதம் வச்சு நெய் வச்சு நெய்யில் குழச்சி சாதம் வச்சு அவ்வளோ அழகாக அந்த முகம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்குது அந்த முகத்தை. அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த முகம். எனக்கு நான் என்னை வந்து கண்களை விட்டு அந்த லிங்கத்தை விட்டெல்லாம் எடுக்கவே முடியல. நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்கள். நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அலங்காரம் பண்ணவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிடுவோம். தீப தூப ஆராதனை இப்போ காட்டுறாங்க. தீப தூப ஆராதனை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த உங்களுக்கு வந்து சங்காபிஷேகத்துக்கு போவோம். நல்லா நிறைவாக அவங்க சுயம்பு லிங்கத்தை கும்பிட்டுக்கோங்க. சுயம்பு ஐராதீஸ்வரர் கோ சுயம்பு லிங்கத்தை தரிசனம் பண்ணிக்குவோம். இப்போ அடுத்து நம்ம சங்காபிஷேகத்துக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு போகும். முதல் நெல்மணியில் சங்காபிஷேகத்துக்கு நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. அந்த நூற்றி எட்டு சங்க அபிஷேகமும் அவங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தமாக வச்சுருக்கிறாங்க. அதை அழகாக லிங்கம் மாதிரி நெல்லில் வரைஞ்சி அதில் அவங்க நூற்றி எட்டு சங்கையும் அழகாக அடுக்கி வைக்கிறாங்க. இந்த நூற்றி எட்டு சங்கையும் வைக்கும்போது எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சங்குக்கும் வில்வ இலை மூணு இலையோடு இருக்குது, அதையும் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பூ, ஏதாவது ஒரு பூ அழகாக வந்து ரெட் ரோஸ் பூ வந்து அங்கெல்லாம் ரொம்ப அருமையாக ஒரிஜினல் பன்னீர் ரோஸே கிடைக்கும். ஒவ்வொரு சங்குலையும் அழகாக வச்சு சுற்றி புது வஸ்திரம், பட்டு வஸ்திரம் வச்சு அதையுமே வந்து உங்களுக்கு லிங்க வடிவில் வச்சுருப்பாங்க. ரொம்ப அருமையாக அவர் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தார் சங்காபிஷேகத்துக்கு. அதற்கு சங்காபிஷேகத்துக்கு எதிர்த்தாப்புல தான் முத யாகம் வளர்ப்பாங்க. யாகம் வளர்த்து முடித்ததுக்கப்புறம் தான் உங்களை சங்கில் இருக்க எல்லா தீர்த்தமும் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க. அவர் முறையாக யாகம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னென்ன பண்ணணுமோ எல்லா யாகத்தை குச்சிக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாரு. எல்லா வகையான விருட்சங்களுடைய குச்சிகளும் அங்கே இருக்கும். நெல்லி மரம், வில்வ மரம், அதே மாதிரி வன்னி மரம், எல்லா மரங்களும் இங்கே தெய்வீக மரங்கள் எல்லா மரங்களும் இருக்கும். அதே மாதிரி அந்த சொம்பில் வந்து பஞ்சகவ்வியம் கலந்து இருக்கும். அதை நல்லா வந்து மத்து மாதிரி கிண்டி அதுக்கப்புறம் அதை எடுத்து ஃபுல்லாக அதை வந்து எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டு அதுக்கப்புறம் அவர் யாகம் வளர்க்குறாரு. அந்த யாகத்துக்கு அந்த மரத்தாலான சிக் சருவுன்னு அதுக்கு பேர். அதை வச்சு அவர் நெய் ஊற்றி யாகத்தை வளர்க்க ஆரம்பிக்க யாகம் ரொம்ப அழகாக அருமையாக ஜெகஜோதியாக வந்து அந்த அக்னி பகவான் நல்லா காட்சி கொடுத்தாருங்க. அருமையாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
ஓம் அக்னிதேவனே நம, ஓம் தர்மராஜாய நம, ஓம் நைருதி தேவனே நம, ஓம் வருணாய நம, ஓம் வாயுவே நம, ஓம் குபேராய நம, ஓம் ஈசானமூர்த்தயே நமோ நம. ஓம் சுவாஹா தேவியே சுவாஹா, ஓம் சுவாஹா தேவியே சுவாஹா, ஓம் சுவாஹா தேவியே சுவாஹா. ஓம் தத்புருஷாய வித்மகே க்ளீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே. அபின காளிதானாட பொன்னேரகப்பதியில் வளர் சாமினா தீது புரியாத தெய்வமே.
அக்னி பகவான் நல்லா அழகாக காட்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை அக்னி வளர்த்து முடித்ததுக்கப்புறம் இப்போ சங்கு ரெடியாக இருக்குது. சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது. சங்கில் ஃபுல்லாக தீர்த்தங்க இருக்குது. இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொன்றா அவங்க நூற்றி எட்டு சங்கை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. பண்ணிக்கின்ற போது பாருங்கள், இந்த லிங்கத்தில் வந்து அழகாக கண்கள் தெரியும், வாய்ப்பகுதியும் தெரியும், அழகாக லிங்கம் நெத்தியில் வைக்கின்ற மூணு பட்டையும் தெரியும். தரிசனம் பண்ணிக்கோங்க, மனசார தரிசனம் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அருமையான ஒரு தரிசனம் பாருங்கள்.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகே அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றார். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீ செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றார். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான் தானே நானாக புரிந்தான்.
என்னப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் நிறைந்து விவினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் அடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால்.
என்னங்க இந்த பதிவு ஃபுல்லாக பார்த்தீங்களா? அழகாக சுயம்பு லிங்கத்தில் உங்களுக்கு இரண்டு கண்கள், புருவம், வாய், நெற்றியில் வைக்கின்ற மூன்று திருநூறு பட்டை எல்லாம் அழகாக தெரியுது இல்லைங்க. ரொம்ப அருமையான பதிவு. இதை எல்லாருமே பார்க்கட்டும். அதனால் எல்லாருக்குமே இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வந்து தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கும்போதும் நமக்கு பேசும்போதும் செய்யும்போதும் நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கங்க.